டேய், நான் அண்ணாச்சி பேசுறேன்டா. சொல்லு, என்ன விஷயம்? போன் பண்ணிட்டு பேசாம இருக்க, என்ன விஷயம் சொல்லு.
நான் வாசு பேசுறேன்.
<laughs> ஏ வாசு, எப்படி இருக்க?
நீங்க அனுப்பிச்ச ஆளை கண்டுபிடிக்கிற நல்ல புத்தியோட சௌக்கியமாவே இருக்கேன்.
<laughs> என்ன வாசு சொல்ற?
தெரியாத மாதிரி நடிக்காத. உன்னை போய் பெரிய மனுஷன் நினைச்சு உதவி கேட்டு வந்தா பாரு, என்ன சொல்லணும்? டேய், மோதர்தா இருந்தா நேருக்கு நேரா என் கூட நேர்மையான முறையில மோது. நானே உன்னை கை தட்டி வரவேற்பேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஆளுங்களை என் கிட்ட அனுப்பிச்சு என்னோட பிளானை கெடுக்கிற வேலை வச்சுக்காத, புரியுதா?
வாசு, கொஞ்சம் மரியாதையா பேசு.
உனக்கு என்னடா மரியாதை? சை, உன்ன மாதிரி முதுகுக்கு பின்னாடி குத்துற ஆளுங்களுக்கெல்லாம் குடுக்கிற இந்த மரியாதை ஜாஸ்திடா.
வாசு,
சும்மா கத்தாத. உன்னோட உருட்டல் மிரட்டல்லாம் இவன மாதிரியான ஆளுகிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
வாசு, நீ ரொம்ப ஓவரா பேசுற.
பேசுறதோட விட்டுன்னு சந்தோஷப்படு. நீங்க ரெண்டு பேர் பண்ண காரியத்துக்கு உங்க ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
வாசு,
மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது நடந்துச்சு நீ இன்னொரு வாசு தான் பாப்ப. நன்றி கேட்டவன் போடா. என் கண்ணு முன்னாடி நின்னு தொலைச்சிருவேன். போ, போய் அந்த அண்ணாச்சி கூட ஓட்டிக்க போ. நானா அந்த அண்ணாச்சியா ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
அண்ணா சாப்பிட்டாச்சாம்மா?
இல்லடா.
என்ன சாப்பாடு? ஐயா, இன்னைக்கும் இட்லியா? என்னம்மா அது?
வடை இருக்குடா.
ஓ, வடையும் இருக்கா? நீ போய் ஒரு கட்டிங் பிளேயர் எடுத்து வந்துரு, அப்பதான் அதை பிக்க முடியும்.
ரெடியா?
ரெடி.
போடு போடு போடு, சீக்கிரம் போடு, டைம் ஆச்சு.
கொடுங்க, நானும் பரிமாறுறேன்.
ம், நீ உட்காந்து சாப்பிடு.
இல்ல, நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
ஆட, இந்த கணவனே கண் கண்டு தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம், அந்த மாதிரி புருஷன் சென்டிமெண்டா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எங்க அண்ணனுக்கு அவனே போட்டு சாப்பிட்டு தெரியும். நீ உட்காரு.
சும்மா இரு.
ம்,
அகல்யா உட்கார்.
ம்.
அட, எங்க அண்ணன் சொன்னா உடனே கேட்டுருவியா?
நீ வாயை மூடிட்டு கிண்டல் பண்ணாம சாப்பிடு.
மா, கொஞ்சம் சாம்பார் ஊத்த.
நீ ஏமா கஷ்டப்படணும்? அதான் பரிமாறத்துக்கு நான் இருக்கனே, நீ சாப்பிடு.
Ahalya, நேற்று நைட்டு நீ சொன்னதை நான் யோசிச்சு பார்த்தேன். நான் ஒரு 3 ஆட் கான்செப்ட் ரெடி பண்ணிருக்கேன்.
எனக்கு ஒரு கான்செப்ட் தோணுச்சு.
ஏய், that's good. எங்க சொல்லு பார்க்கலாம்.
இல்ல, முதல்ல நீ சொல்லு.
நீ சொல்லு.
டேய் சிவா, Ahalya கான்செப்ட் சொல்லி நான் கேட்டிருக்கேன்.
நீ சொல்லு.
ஏன் நாங்கள் அதில் நடிச்சு கூட இருக்கோம்.
எப்போ?
அதெல்லாம் ஹனிமூன் போனப்போ.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இல்லை பார், நீ கான்செப்ட் சொல்லி தான் நான் கேட்கல. உன் கான்செப்ட் என்னன்னு சொல்லு, கேட்கலாம்.
சொல்றேன். ஓப்பனிங்ல ஒரு ஆபரேஷன்.
ஐயோ பாத்துரா, தண்ணிய குடி.
இதுக்குதான் சாப்பிடும் போது பேசக்கூடாதுன்னு சொல்றது. என் பேச்ச யாரு கேக்குறா? பேசாம சாப்பிடுறா.
இரு, இங்கே பாரு, நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து நல்ல கான்செப்ட் யோசிச்சு வைங்க.
கத்தாதம்மா.
ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், எல்லாத்தையும் பட்ஜெட் போட்டு ஒரு மீடியம் பட்ஜெட் என்கிட்ட கொடுங்க. அதை நான் பாம்பேக்காரங்களுக்கு கொடுத்துறேன். ஓகே?
அண்ணா, நீ கவலையே படாத. கரெக்டா ஒரு வாரத்துல நான் உனக்கு எக்ஸாக்ட் ரிப்போர்ட் தரேன்.
டேய், ஒரு வாரம்லாம் வெயிட் பண்ண முடியாது. 2 days, 2 நாளில் எனக்கு வேணும்.
2
ஓகே?
2 days.
நாள்.
ம். Ahalya, நீ வீட்டு வேலையெல்லாம் தூக்கி போட்டு இந்த வேலையை கவனி.
ஆ
ஓகே?
சரிங்க.
2 டேஸ்ல நான் எங்க போய் என்ன ரிப்போர்ட்?
ஐயோ என்ன ஏன்டா இருமுற?
அது ஒண்ணும் இல்ல, என்ன மாதிரி அறிவாளிகள்லாம் அதிகமா சிந்திக்கும் போது இந்த மாதிரி வர்றது இயற்கை தான்.
அப்படின்னா நியாயப்படி நீ சிந்திக்கவே கூடாது.
ஐயா,
இருமலே வராத.
சரி, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
ரெண்டு பேரும் வேலையை ஆரம்பிங்க. நான் ஈவினிங் வந்தப்புறம் பேசலாம்.
ஓகே.
பாய்.
அம்மா,
மாமா, என்ன மாமா ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, பந்து கண்ணில் பட்டுச்சு, அவ்வளோதான்.
இந்த பசங்களுக்கு வேற வேலையே இல்ல.
விடுமா, சின்ன பசங்க தானே.
பந்து கொடுங்க.
இங்க வாடா. ஏண்டா கிரவுண்ட்ல போய் விளையாடாம இந்த மாதிரி ரோட்ல விளையாடி மத்தவங்க மண்டையை உடைக்கிறதா?
அது எங்க இஷ்டம், நாங்க எங்க வேணா விளையாடுவோம், நீங்க தான் பார்த்து வரணும்.
பாத்து வரணுமா? ஏண்டா பாத்து விளையாடுங்க, பந்து யார் மேலனா பட்டா வம்பாயிடும்னு சொன்னா இப்படியா துடுக்கா பேசுறது?
இப்போ மரியாதையா பந்து கொடுக்க போறியா இல்லையா?
முதல்ல நீ மரியாதையா நடந்துக்க. இந்தா. ஐயா, முறைக்கிறத பாரு.
என்னாச்சு மாமா, ரொம்ப வலிக்குதா?
ஆமாம்மா, நச்சுன்னு அடிச்சிருச்சு, கண்ணே கலங்கிடுச்சு.
காட்டு. ஆமா மாமா, பலமா தான் பட்டிருக்கு. அந்த பசங்களுக்கு அறிவே இல்ல, இங்கேயே வந்து விளையாடுவாங்க.
ஏய், எவடி அவ செல்லாத்தா? வாடி வெளியில. என்ன கொழுப்பு இருந்திருந்தா பச்சை புள்ள தள்ள அடிச்சு துரத்திருப்ப.
என்னக்கா நடந்துச்சு?
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி. குழந்தை தலைய புடிச்சுக்கிட்டு ஓன்னு அழறான். பெத்த வயிறு பத்தி எரியுது.
அக்கா, இவன் தான்க்கா பந்தடிச்சான். என் வீட்டுக்கார் கண்ணுல கூட அடிபட்.
நிறுத்துடி.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. செல்லம், என்னம்மா நடந்துச்சு?
அது இல்லங்க, இவன் உங்க கண்ணுல பந்தடிச்சிட்டானேன்னு வேற எங்கேயாவது போய் விளையாட சொன்னேன்.
ஏய், பேச்ச மாத்தாத. என் புள்ளைய இது வரைக்கும் நானே கை நீட்டி அடிச்சதில்ல. நீ என்னடான்னா என் புள்ளைய கை நீட்டி அடிச்சிருக்க. இதுக்குதான் நான் புள்ளைய பெத்து வளர்த்து வச்சிருக்கேனா?
சரி விடுங்கம்மா, ஏதோ தெரியாம நடந்து போச்சு,
என்ன தெரியாம நடந்து போச்சு? ஒரு பொம்பளை இப்படிதான் புள்ளைய அடிப்பாளா? இவ கைய ஒடிச்சு அடுப்புல வைக்க. புள்ள அருமை இவளுக்கு எங்க தெரிய போகுது?
மன்னிச்சுக்கோங்கம்மா. செல்லம், நீ உள்ள போம்மா.
அது சரி, பெத்தவளுக்கு தானே புள்ளையோட அருமை தெரியும். இவதான் மலடியாச்சு, இவளுக்கு எங்க தெரிய போகுது? உள்ள போனா விட்டுடுவோமா? கொஞ்சமாவது நெஞ்சில ஈவு இறக்கம் இருந்தாதான் வயித்துல ஒரு புழு பூச்சி தங்கும்.
அம்மா விட்டுடுங்கன்னு சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு வீணா பேசிட்டு இருக்கீங்க? எதுக்கு ஒரு அளவு இருக்குமா?
உங்க முகத்துக்காக விட்டுட்டு போறேன்.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு போங்கம்மா.
ஏய், இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்த நானே உன் கைய கால ஒடிச்சிருவேன்.
நீங்களும் போங்க.
போட.
செல்லம், விடுமா, அவங்க ஏதோ அவங்க குழந்தை மேல இருக்க பாசத்துல ஏதோ பேசிட்டாங்க, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத.
நமக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தா அவங்க அப்படி ஒரு வார்த்தை பேசியிருக்க மாட்டாங்கல்ல.
அதுக்கு என்னமா பண்றது? ஆண்டவன் நமக்கு விதிச்சது அவ்வளவுதான்.
அப்படின்னா நமக்கு குழந்தைய பிறக்காதுன்னு சொல்றியா மாமா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலம்மா, அப்படி சொல்லல. ஆண்டவன் நமக்கு எப்போ குழந்தை கொடுக்கணும்னு விதிச்சிருக்கானோ அப்பதான் குழந்தை கொடுப்பான்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான்.
சமாளிக்காத மாமா, நீயும் என்ன மலடின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டல்ல.
செல்லம் செல்லம், என்னம்மா நான் அப்படி நினைப்பனா? நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரமே நமக்கு குழந்தை பிறக்கத்தான் போகுது. அது வளர்ந்து யாருடி எங்க அம்மாவை திட்டினதுன்னு கேட்டு எல்லார் வாயும் அடைக்கத்தான் போகுது பாரு. ஆமா ஆமா, நீ வேணா பாரு.
எனக்கு அந்த நம்பிக்கையே போச்சு மாமா.
ஏய் டேய், ஏய், நானே சாப்பிடாம செஞ்சிட்டு இருக்கேன், நீ வேற.
ம், நல்ல கேரட்டை கட் பண்ணி ஒரு கேவலமான குழம்பு வைக்க போற. அதை சாப்பிட்டு எப்படி என் வயிறு கெட்டு போகுது.
ஏய் அறிவு, குழம்பு வைக்கிறதுக்கு யாராவது கேரட் இப்படி வெட்டுவாங்களா? நான் வேற ஒண்ணு பண்ண போறேன், என்னன்னு கெஸ் பண்ணு.
வேற ஒண்ணு பண்ண போறியா?
ம்,
இது என்ன சமையல் நேரமா? அடுத்து என்ன பண்ண போறீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க நான் கேட்டுட்டே உட்காந்துருக்கிறதுக்கு. இங்க பாரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் நான் வந்தேன்.
சொல்லு, நான் கேட்டுக்கிட்டே வேலையை பாக்குறேன்.
நம்ம எனர்ஜி பிஸ்கட் இருக்குல்ல, அதுக்காக என்னோட ஆறாவது அறிவை யூஸ் பண்ணி அற்புதமான ஒரு கான்செப்டை ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன்.
சொல்லு.
ஓப்பனிங்ல ஒரு ஹாஸ்பிட்டல் வாசல்ல ஒரு தாய் கை குழந்தையோட கவலையோட உட்கார்ந்திருக்கா.
கேட்கவே நல்லா இல்ல, வேற சொல்லு.
அப்படியே போட்டேனா பாரு, நான் இன்னும் சொல்லவே இல்லை. கேட்கறதுக்கு முன்னாடி நல்லா இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ஆரம்பமே சரியில்லை, அப்புறம் மிச்சத்தை மட்டும் என்ன பெருசா சொல்ல போற?
என் கூட ஒன்னா படிச்சியே, உனக்கு என் அளவுக்கு அறிவு இருக்கும்னு நினைச்சேன் பாத்தியா? ஏன் தப்பு, உன் லெவலுக்கு இறங்கி வரேன். ஆமா, இது என்ன பண்ண போற
நீ முதல்ல உன் கான்செப்ட் சொல்றியா?
சொல்றேன். ஓப்பனிங்ல ஒரு தாய் ஒரு குழந்தையோட அதுக்கு பால் கொடுக்க முடியாம தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், நல்லா இருக்கு, சொல்லு சொல்லு.
அது அப்போ ஒரு சின்ன பொண்ணு, ஒரு 6-7 வயசுல ஓடி வந்து அந்த தாய்க்கு முன்னாடி நின்னு பாக்குறா.
ம், இது என்ன, அது சம்மந்தம் இல்லாம இருக்கு.
ஐயோ என் தலையெழுத்தே, என்ன முழுசா சொல்ல விடுறியா?
சரி சரி சொல்லு, முதல்ல அந்த சர்க்கரை எடுத்து கொடு.
இந்தா. எங்க விட்ட?
அதான் குழந்தை அழுதுட்டு இருந்தது, ஒரு தாய் தத்தளிச்சுட்டு இருந்தா, அப்புறம் ஒரு குட்டி பாப்பா ஓடி வந்தது.
Okay okay okay. அந்த சின்ன பொண்ணு ஓடி வந்து அந்த தாய் முன்னாடி நின்ன உடனே அந்த கை குழந்தையோட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே தாய், அந்த தாயோடைய வயசான அம்மா குழந்தைக்கு பால் வாங்குறதுக்காக வெளியில போயிடுறாங்க.
ம் ம் ஆ சரி.
இந்த சின்ன பொண்ணு நம்ம எனர்ஜி பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து அந்த தாய் கிட்ட கொடுக்குது.
ஆ ஆ
அந்த தாய் அந்த பிஸ்கட்டை வாங்குறாங்க. வாங்கிட்டு ஒன்னும் புரியாம அந்த குழந்தைய பாக்குறாங்க. அந்த குழந்தை அந்த தாயை பார்த்து அர்த்தத்தோட தலையாட்டுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா,
ஏய் இரு இரு, நான் சொல்றேன். ஏய் நான் தான் சொல்றேன்ல, இல்ல.
சொல்லு,
அந்த எனர்ஜி பிஸ்கெட்டை வாங்கின தாய் பிஸ்கெட்டை சாப்பிடுறாங்க.
என்ன பேசுற? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆம்பளைங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும். ஏதோ ஒரு மாதிரி தீர வாடை அடிக்கிற மாதிரி இல்ல?
ஆமா, என்ன?
Ahalya, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிச்சன்ல கேரட்டை வெட்டி போட்டு ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருந்தியே, அதுக்கு ரியாக்ஷன் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அட பாவி சிவா, ஐயோ
போச்சா? ஸ்டவ் ஆஃப் பண்ணு.
அதான் பண்ணிட்டேனே.
ஐயோ நிக்க முடியல இங்க.
டேய், என்னடா ஆச்சு?
உன் மருமக உள்ள யாகம் வளர்க்குறா, போய் பாரு.
ஐயோ,
ச்சே, எல்லாம் வேஸ்ட்.
அடுப்ப கூட கவனிக்காம அப்படி என்ன பேச்சு? அடுப்பு பக்கம் வந்தா அடுப்பு மேலதான் கவனம் இருக்கணும். முடியலன்னா சொல்லிடு, நான் அடுப்பு பாத்துக்கிறேன். நீ அவன் கூட போய் நல்லா அரட்டை அடி. யாரும் வேண்டாங்கள.
சாரி அத்தை, கான்செப்டை பத்தி இன்ட்ரெஸ்டா பேசிட்டு இருந்ததுனால கவனிக்காம விட்டேன்.
முதல்ல சமையல் மேல இன்ட்ரெஸ்ட் வை, அப்புறம் மத்த கன்றாவில எல்லாம் இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கலாம்.
ம். ம். இது உங்க சொந்த வீடுங்களா?
வாடகை வீடுதாங்க.
ஆஹா.
இங்க தண்ணி வசதி எல்லாம் எப்படி?
குடிக்கிற தண்ணி லாரியில வரும், அதுல இருந்தா புடிச்சுக்கணும். 4-5 குடம் எடுத்துக்கலாம்.
ம்.
பரவாயில்ல, இந்த பொண்ணு தன்மையா தான் பேசுது.
வேற ஏதாவது கேட்கணுங்களா?
வேற ஒண்ணு வேண்டாமா, மாப்பிள்ளைய நேர்ல பார்த்துட்டோம்னா எங்க மனசுக்கு திருப்தியா இருக்கும்.
ஆ.
அவர் இப்ப வந்துருவாருங்க.
ஆட்டோ சொந்தமா இல்ல வாடகையா?
டியூ போட்டு வாங்கினதுங்க, இந்த மாசத்தோட சொந்தமாயிடும்.
வெளிப்படையா பேசுறது ரொம்ப பிடிச்சிருக்குமா. மாப்பிள்ளைக்கு கெட்ட பழக்கங்கள் ஏதாவது இருக்கா? ஏன்னா முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நல்லது இல்லையா?
ஐயோ, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லைங்க, தங்கமான மனுஷன்.
ஆ, சரி சரி.
அதோ அவரே வந்துட்டாரு.
வாங்க, வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
வாங்க தம்பி, உட்காருங்க.
உட்காருங்க.
மாப்பிள்ள எப்பவும் காக்கி ட்ரெஸ்ல தான் இருப்பாரா?
ஆ, வீட்ல 4-5 நல்ல சட்டை இருக்கு. ஆனா அவருக்கு காக்கி சட்டைன்னா ரொம்ப பிடிக்கும், அதான் அதையே போட்டுட்டு இருப்பாரு.
செல்லம், இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க?
அந்த கதையெல்லாம் அப்புறமா சொல்றேன், நீங்க உட்காருங்க.
மாப்பிள்ள நல்லதா இருக்காரு, கொஞ்சம் கலர் தான் கம்மி.
செல்லம், என்ன நடக்குதுங்க?
நீங்க முதல்ல போய் உட்காருங்க, நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
என்ன தம்பி பொண்டாட்டி பக்கத்துல போய் நின்னுட்டீங்க? இப்படி பக்கத்துல வந்து உட்காருங்க, கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
அதான் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டோமே, தட்டை மாத்திக்கலாமே.
இருங்க ஐயா, நீங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்.
என்ன மாப்பிள்ளை இப்படி கேக்குறீங்க? உங்க சம்சாரம் தான் உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதா முடிவெடுத்து எங்க கிட்ட வந்து பொண்ணு கேட்டாங்க. நாங்க சரின்னு ஒத்துக்கிட்டோம். ஒரு எட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து பாக்குறது தானே முறை, அதுக்கு தான் நேரடியா சொந்தத்தோட வந்துட்டோம்.
ஐயா, நீங்க பெரியவங்கெல்லாம் தப்பா நினைச்சுக்க கூடாது. என்ன, எனக்கு இதுல சம்மதம் இல்லை.
என்ன மாமா நீ?
சும்மா என் பொண்டாட்டி ஏதோ தெரியாம உங்களை கூப்பிட்டுட்டா.
என்ன இப்படி சொல்றாரு?
ஐயோ,
தயவு செஞ்சு போயிட்டு வாங்க, தப்பா நினைக்காதீங்க.
என்ன பேசுற மாமா?
நீ கொஞ்சம் பேசாம இரு.
என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க முதல்லயே சொல்லியிருந்தா நாங்க வந்திருக்க மாட்டோம்ல.
சரிங்க, தப்பு என் மேலதான், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு போயிட்டு வாங்க.
சரி கிளம்பலாம் வாங்க.
நீ கொஞ்சம் சும்மா இரு மாமா. அக்கா, அவர் சொன்னதெல்லாம் கேட்காதீங்க, நான் சொல்றேன்ல, தயவு செஞ்சு உட்காருங்க, பேசி தீர்த்துக்கலாம்.
செல்லம், இது நாம பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயம். அவசரப்பட்டு எது முடிவெடுக்காத.
நீ கொஞ்சம் சும்மா இரு மாமா. அக்கா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கக்கா, பேசி முடிவு பண்ணிக்கலாம்க்கா.
இல்ல வேண்டாமா.
அக்கா, ஐயா நீங்களாவது கொஞ்சம் கேளுங்க ஐயா.
இல்லம்மா வேணாமா.
ஐயா கொஞ்சம். அம்மா, என்னம்மா இது, எல்லாம் நல்லபடியா முடியுமா? அம்மா,
விருப்பம் இல்லாம எந்த காரியத்தையும் செய்யக்கூடாதுமா. அப்படி பண்ணா கூட நாளைக்கு கண்ணை கசக்கிட்டு வரப்போறது எங்க பொண்ணுதான். நான் வரேம்மா.
அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் நடக்க.
இத பாருங்க, நீங்க கலந்து பேசி ஒரு முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு சொல்லி விடுங்க, நாங்க வரோம். அப்ப நாங்க போயிட்டு வரோம்.